கதிர்காமம் முருகன் ஆலயத்தில் எதிர்வரும் ஜூலை 26ஆம் திகதி கொடியேற்றத்துடன் திருவிழா ஆரம்பமாக உள்ள நிலையில் கொடியேற்றத்தினை காண காட்டுப்பாதை வழியாக மக்கள் இன்று வெள்ளிக்கிழமை காலை பாத யாத்திரை மேற்கொண்டனர். பக்தர்களுக்காக லாகுகலை உகந்தை வனப்பாதையின் கதவானது உகந்தை முருகன் ஆலயத்தில் இன்று காலை 6 மணியளவில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டினை தொடர்ந்து திறந்து வைக்கப்பட்டது. கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்த லால் ரத்னசேகர, அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்திக அபே விக்ரம உள்ளிட்ட குழுவினர் இதன்போது கலந்து கொண்டனர். அரோகரா கோஷத்துடன் பக்தர்கள் தங்களது காட்டு வழி பயணத்தினை இன்று ஆரம்பித்தனர். மேலும் எதிர்வரும் 26ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும் கதிர்காம உற்சவம் ஜூலை 11ஆம் திகதி தீர்த்தோற்சவத்துடன் நிறைவடையும். அத்துடன் இன்று திறக்கப்பட்ட கதிர்காமம் காட்டுப்பாதை எதிர்வரும் ஜூலை மாதம் 4ஆம் திகதியன்று மூடப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.